ரஷ்ய எழுத்தாளரான ஆண்டன் செக்காவ் ஒரு நாள் பனி பொழியிற ஒரு இரவில் தன்னுடைய வீட்டு ஜன்னல் வழியாக வெளியே பார்த்துட்ருக்காரு. அப்படி அவர் பார்க்கும்பொழுது ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த கடுமையான பனிப்பொழிவில் ஒரு குதிரை மட்டும் தனியாக வந்து கட்டப்பட்டிருக்கு. அதை பார்க்கும்பொழுது இந்த நிலைமையில் அந்த குதிரையோடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு கணம் யோசிக்கிறாரு. உடனே அவர் கீழே வந்து அந்த குதிரைக்கு பக்கத்தில் அவர் வந்து உட்காந்துக்கிறாரு. அந்த கடுமையான பனிப்பொழிவில் யாருமே இல்லாத அந்த வீதியில் அந்த குதிரையுடைய மனநிலையை தானும் அனுபவிக்கணும்னு நினச்சி அங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த செக்காவை மீது பனி பொழிகிறது. நீங்கள் பாருங்கள், ஒரு ரைட்டர், ஒரு எழுத்தாளன் தன்னுடைய எழுத்துக்களில் எந்த அளவுக்கு வலிமை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சும்மாவே அவர் வீட்டுக்குள்ளே இருந்தே அந்த குதிரையோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அவரே யூகித்து ஒரு எழுத்துக்களை வந்து எழுதிட முடியும். ஆனால் அந்த குதிரையுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத தான் உணர்ந்து தன்னுடைய எழுத்துக்களை எழுதணும்னு நினச்சார் பார்த்தீங்களா? அதுதான் இன்றைக்கி வரலாற்றில் அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர்களை ஒருத்தராக வந்து அவர் அடையாளப்படுத்துது. இந்த வரிகளை படிக்கும்பொழுது நான் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாகிட்டேன். பாருங்கள், ஒரு எழுத்தாளன் தன்னுடைய எழுத்துக்களை வலிமை சேர்க்க என்னெல்லாம் வந்து மேற்கொள்கிறான் அப்படிங்கிறத அந்த வரிகளை படிக்கும்பொழுது நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். அப்படி என்ன அசர வச்ச ஒரு புத்தகம் தான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய செகாவின் மீது பனி பொழிகிறது அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் தமிழங்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் வந்து எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய செகாவின் மீது பனி பொழிகிறது அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வந்து ஆண்டன் செகாவை பற்றின மட்டும் ஒரு புத்தகம் கிடையாது. அவரை பற்றி மட்டுமே இந்த புத்தகம் வந்து பேசலை. இதில் ரஷ்ய எழுத்தாளர்களை பற்றி இந்த புத்தகம் வந்து பேசுது. டால்ஸ்டாயை பற்றி பேசுது, தஸ்தவ்ஸ்கியை பற்றி பேசுது, வான்கோவுடைய ஓவியங்களை பற்றி பேசுது, இந்த இவர் செகாவை பற்றி பேசுது. இப்படி ரஷ்ய எழுத்தாளர்களை நம்மளுக்கு ரொம்ப அருகாமையில் அவங்களுடைய எழுத்துக்களை மட்டுமே இது இத்தனை நாள் நம்ம வாசித்து நமக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த தருணங்களை நான் அவங்களால மறக்க முடியாத நாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற அந்த பகுதிகளை நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமாக வந்து இந்த புத்தகம் வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. இந்த புத்தகத்தை படிக்கும்பொழுது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த செகாவின் மீது பனி பொழிகிறது அப்படிங்கிற அந்த சாப்டர் படிக்கும்பொழுது நான் கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா நான் ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு நான் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். அது வந்து என்னுடைய அஃபிஷியல் அக்கௌண்ட், நான் தனியாக அதை மெயின்டைன் பண்ணுறேன். நீங்கள் அதில் போய் அந்த ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். நான் எடுக்கிற ஃபோட்டோக்களில் இந்த வானத்தில் இருக்கிற அந்த க்ளவுடை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டணும்னு நினைப்பேன். நான் வண்டியில் போகும்பொழுது கீழே பார்க்குறத விட அந்த வானத்தை தான் வந்து அதிகமாக பார்ப்பேன். பாரு அந்த க்ளவுடெல்லாம் எப்படி இருக்குது பாரு, இந்த நிலைமையில் இது ஒரு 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 பர்சனை நிற்க வச்சு எடுத்தோம்னா, ஒரு கப்பலை நிற்க வச்சு எடுத்தோம்னா, ஒரு மாடல் நிற்க வச்சு எடுத்தோம்னா எந்த அழகாக அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறத நான் யோசிச்சுட்டே போவேன். என்னுடைய ஃபோட்டோகிராஃபர் அண்ணன் ஒருத்தர், அவர்கிட்டையும் நான் பேசிகிட்டே இருப்பேன். இந்த க்ளவுடு வச்சு இப்படி எடுத்தது நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டே இருப்போம். ஆனால் இன்றைக்கி டெக்னாலஜியுடைய அந்த அட்வான்ஸின் காரணமாக இப்போ ஃபோன்லேயே அதெல்லாம் வந்து வந்துடுச்சு. இப்போ ஃபோட்டோ எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அது அந்த பர்சனை வந்து இப்போ நம்ம ஒரு செல்ஃபி எடுக்கிறோன்னா அந்த பர்சனை நல்லா ஹைலைட் பண்ணி காட்டும். அதே நேரத்தில் பின்னாடி வந்து அந்த ஹைலைட்டை கம்மி பண்ணி அந்த ஸ்கையில் இருக்கிற அந்த ஷேடோவை வந்து அது கம்போஸ் பண்ணி காட்டுதுங்களா. அதை பார்க்குறவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரமாதமாக இருக்க மாட்டேங்குது. நம்ம அந்த ஒரு அந்த அந்த க்ளவுடை அந்த ஃபோட்டோவில் கொண்டு வர்றதுக்கு நம்ம அவ்வளோ பிரயத்தனை பண்ணி எடுக்கிறோம் பார்த்தீங்களா. ஆனால் அது வந்து கஸ்டமருக்கு வந்து கன்வே ஆகாது. ஆனால் வந்து கன்வே ஆகிறது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபோட்டோ பார்க்குறது நல்லா இருக்குதா அவ்வளோதானே தவிர்த்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த க்ளவுடெல்லாம் வந்து அவங்க பெருசாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் ஒரு எழுத்தாளன் தன்னுடைய எழுத்துக்களை வலிமை சேர்க்கறதுக்காக எவ்வளோ வந்து கஷ்டப்படுறான் அப்படிங்கிறது வந்து அந்த வாசிக்கிற வாசிப்பாளர்களுக்கு தெரியறது கிடையாது. ஸோ அதை வந்து வெளிக்கொண்டு வர ஒரு புத்தகமாக தான் நான் இதை பார்க்குறேன். ரொம்ப மனநிறைவாக இருந்தது. சில புத்தகங்கள் தான் நம்மளை வந்து படிக்கணும் அப்படின்றது மாதிரிலாம் இல்லாமல் அது ஒரு ஃப்ளோவில் கொண்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் இது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாப்டரே வந்து டால்ஸ்டாயை பற்றி இருக்கும். அவருடைய கடைசி காலங்களில் என்ன மாதிரியான ஒரு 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 நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற ஒரு புத்தகம் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. அது டால்ஸ்டாயை பற்றி எழுதியிருப்பாங்க. அந்த புத்தகத்தை பற்றி நான் வந்து சிலாகிச்சு பேசியிருப்பேன், நம்மளோட சேனல் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்க்கலாம். இப்படி டால்ஸ்டாயை பற்றி நான் தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க அவர் ரொம்ப அவர் கூட நான் ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு உணர்வு வந்து எனக்கு ஏற்படுத்தும். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த புத்தகம் இருந்தது. பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் சிலாகிச்சு பார்த்து ரசித்த அந்த எழுத்தாளர்கள்லாம் வந்து கெட்டிங் எமோஷ்னல். சரி, எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய செகாவின் மீது பனி பொழிகிறது அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை வந்து 150 ரூபாய். 160 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை தேசாந்திரி பதிப்பு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நான் எழுதின என்னுடைய முதல் புத்தகமான சிங்காரி அப்படிங்கிற என்னுடைய கவிதை புத்தகம், அதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி வாங்கி என்னுடைய புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். என்னுடைய எழுத்துக்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த புத்தகத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த புத்தகத்தையும் வாங்கி படித்து பாருங்கள். நன்றி.